வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் வீடியோவில் இந்த மாதம் நடைபெறவுள்ள ஸ்கந்த சஷ்டி விரதம் மற்றும் அதை பின்பற்றுவது எப்படி என்பதையும் மற்றும் உங்களுக்கு ஸ்கந்த சஷ்டியில் குவியும் பொன்னான ராசி பலன்களின் சிறப்பு வரவையும் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். இந்த விரதம் முருக பக்தர்களுக்கு மிக முக்கியமானது. நம்பிக்கையுடன் பக்தியுடன் நீங்கள் விரதம் கடைபிடித்தால் சக்தி, நலம், செல்வம் உங்களுக்கு கிடைக்கும். முந்தைய வீடியோவில் நாம் ஸ்கந்த சஷ்டி வரலாற்று நிகழ்வை சிறப்பு ராசி பலன்களுடன் பார்த்தோம். ஸ்கந்த சஷ்டி திருவிழா அல்லது கந்த சஷ்டி விரதம் என்பது முருகப் பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முக்கியமான அனுஷ்டானமாகும். இது தமிழ் மாதமான ஐப்பசியில் அனுசரிக்கப்படுகிறது. மேலும் பக்தர்கள் ஸ்கந்த சஷ்டியில் ஆறு நாள் விரதம் இருக்க வேண்டும். ஸ்கந்த சஷ்டி விரதத்திற்கு பொதுவான முறை எதுவும் இல்லை. வெவ்வேறு பக்தர்கள் அதை வித்தியாசமாக கடைபிடிக்கின்றனர். ஆனால் அனைத்து பக்தர்களும் பின்பற்றும் சில அடிப்படை விதிகளை உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் கடைபிடியுங்கள். இந்த ஸ்கந்த சஷ்டி விரத காலகட்டத்தில் அசைவ உணவு முற்றிலும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். சிலர் பூண்டு மற்றும் வெங்காயத்தையும் தவிர்ப்பார்கள். அதனால் அவற்றையும் பின்பற்றவும். விரதம் இருப்பவர்கள் முருகப் பெருமானைப் பற்றிய நூல்களை படிப்பதையோ அல்லது கந்த சஷ்டி கவசம் அல்லது சுப்பிரமணிய புஜங்கம் படிப்பதையோ வழக்கமாக கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் பெரும்பாலான பக்தர்கள் முருகப்பெருமான் கோயில்களுக்கு வருகை தர வேண்டும். கந்த சஷ்டி விரதத்தை பொறுத்தவரை சில பக்தர்கள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டுமே உணவை உட்கொள்ள வேண்டும். முருகப்பெருமான் பக்தர்கள் நீங்கள் ஆறு நாள் காலத்தில் பழங்கள் மற்றும் பழச்சாறுகளை உட்கொள்ள வேண்டும். இதன் மூலம் உங்கள் உடலை சுத்தப்படுத்தவும் தேவையற்ற நச்சுப் பொருட்களை அகற்றவும் விரதத்தை ஒரு வாய்ப்பாக நம் முருகப்பெருமான் அருளுகிறார்கள். இதனால் பல ஸ்கந்த பக்தர்கள் முருகப்பெருமான் அருளை பெறுகிறார்கள். அத்தகைய பக்தர்கள் தண்ணீர், தேங்காய் தண்ணீர் மற்றும் பிற பழச்சாறுகளை மட்டுமே குடிக்க வேண்டும். ஆறாவது நாளில் உண்ணாவிரதத்தை நீங்கள் ஆன்மீக உணர்வு பூர்வமாக முடித்துக் கொள்கிறார்கள். விரதம் என்றால் சபதம் என்று பொருள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். விரதத்தை வெறும் விரதம் என்று தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. ஒரு சபதத்தை கடைபிடிப்பதன் மூலம் ஒருவர் தியானம், வழிபாடு மற்றும் மனதை தூய்மைப்படுத்த முடியும். இப்போது இந்த சபதத்தில் உண்ணாவிரதம், பொய் சொல்லாமல் இருப்பது, கோபப்படாமல் இருப்பது போன்றவை அடங்கும். ஒரு சபதம் என்பது உங்கள் வாழ்க்கையில் ஒழுக்கத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கான முயற்சியாக பார்க்கப்பட வேண்டும். உண்ணாவிரதம் தன்னார்வமாக இருக்க வேண்டும், விருப்பமின்றி செய்யக்கூடாது. அடுத்ததாக இந்த கந்தசஷ்டி விழா அன்று மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசிக்காரர்களுக்கு பலன்களை எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். மேஷம் ராசிக்கு அனைத்து காரியங்களில் நன்மை உண்டாகும்.
எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும். ரிஷபம் ராசிக்கு வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். ஆதலால் சிக்கனமாக செலவு செய்யுங்கள். அது உங்களுக்கு எதிர்காலத்தில் பயன் பெறும். மிதுனம் ராசிக்கு தொழிலில் லாபம் உண்டாகும். ஆதலால் நீங்கள் மற்ற சிறு முதலீடுகளில் முதலீடு செய்வதன் மூலம் அதிக லாபம் ஈட்டலாம். கடகம் ராசிக்கு உள் மற்றும் வெளி ஆட்களின் மூலம் போட்டிகள் ஏற்படக்கூடும். அதனால் நீங்கள் அருகில் இருக்கும் நபர்களிடம் கவனமாக இருங்கள். சிம்மம் ராசிக்கு அனைத்து காரியங்களில் விவேகம் தரக்கூடிய நாள். நாள் பட்ட காரியங்களை முடிப்பீர்கள். அதன் மூலம் புகழ் உங்களுக்கு வந்து சேரும். கன்னி ராசிக்கு எடுத்த காரியத்தில் சற்றே தடங்கள் ஏற்படக்கூடும். ஆதலால் நிதானமாக யோசித்து எதையும் செய்யுங்கள். உங்களுக்கு நன்மை பயக்கும். துலாம் ராசிக்கு பிரச்சனைகளில் இருந்து அமைதி கிடைக்கும். மற்றவர்களிடம் இருந்து அன்பை பெறுவீர்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு செய்யும் செயலில் பொறுமை உண்டாகும். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். தைரியம் மகிழ்ச்சி பொங்க இருப்பீர்கள். தனுசு ராசிக்கு அனைவரிடத்திலும் உங்களுக்கு அன்பு உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி போன்றவை செய்ய விரும்புவீர்கள். மகரம் ராசிக்காரர்களுக்கு பல செயல்களில் மகிழ்ச்சி உண்டாகும். வேலை, நட்பு, பணவரவு போன்றவை மூலம் முன்னேற்றம் ஏற்படும். கும்பம் ராசிக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். நாள்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். புதிய வரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். மீனம் ராசிக்கு நினைத்த எண்ணங்களில் இன்பம் உண்டாகும். நாள்பட்ட ஆசைகள் நிறைவேறும். எண்ணங்கள் கூர்மை ஆகும். புதிய வாழ்க்கை உங்களுக்கு ஏற்படும். கந்த சஷ்டியில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்று பார்த்தால், அனைத்து ராசிக்காரர்களும் தினமும் முருகன் கோவிலுக்கு சென்று கந்த சஷ்டி கவசம் பாடுவது. வீட்டில் மாலை நேரம் தீபம் ஏற்றி முருகனுக்கு மலர், பழம், நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பிரார்த்தனை செய்வது நல்லது. சரணாகதி பரிகாரம், அன்னதானம், மலர் பூஜை, குமிழ் நீராடல், விரத உண்ணாமை, திருவிளக்கு எரிப்பது, கந்த சஷ்டி கவசம் முழுமையாக கேட்பது போன்றவை செய்ய வேண்டும். ஸ்கந்த சஷ்டி விரதம் பாவநிவிர்த்தி அளிக்கிறது. இதை செய்வதன் மூலம் பாவங்கள் அகலும். கிரக தோஷங்கள், சந்திரன், சனி, ராகு, கேது தொடர்பான பிரச்சனைகள் குறையும். ஆரோக்கியம் மற்றும் சந்தோஷம் கிடைக்கும். திருமண தடை, வேலை தடை போன்றவற்றுக்கு முருகன் அருள் கிடைக்கும்.
சுப்பிரமணிய சுவாமியை விரதத்தில் வணங்கினால் வாழ்க்கையில் வெற்றி, வளம், குடும்ப அமைதி கிடைக்கும். அன்பான முருக பக்தர்களே, இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததில் உங்களுக்கு முருகப்பெருமான் அருள் எவ்வாறு கிடைக்கும் என்பதை தெரிந்து கொண்டீர்கள். கூறப்பட்ட ராசி பலன்களும் உங்களுக்கு சிறப்பாக ஸ்கந்த சஷ்டியில் பொருந்தும். ஸ்கந்த சஷ்டி விரதம் என்பது வெறும் விரதம் அல்ல, அது நம் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் ஆன்மீக பயணம். இதை பக்தியுடன் கடைப்பிடிப்பவர்கள் ஆரோக்கியம், அமைதி, வளம் பெறுவார்கள் என்பதில் ஐயமில்லை. உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஆன்மீக பயணத்தில். வாழ்க முருக பக்தி, வளமுடன் வாழ்க உங்கள் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.